தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் தமிழ்நாடு தமிழர் நாடு வலையொலி மூலமாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன்.
தாய் தமிழ் உறவுகளை, இத்தனை மணி நேரம் நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் உங்கள் உடன் பிறந்தார்கள் பேசியதை கேட்டிருப்பீர்கள். எந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது என்பது அத்தனை பிள்ளைகளை படிக்க வச்சிருக்காரு. ஆனா திராவிட ஆட்சியாளர் அவர்கள் கொடுக்கிற பேரு ரவுடி, அவர் கட்ட பஞ்சாயத்துக்காரரு அப்படின்னு தான் சொல்றான் ஆம்ஸ்ட்ராங். ஆனா எனக்கு முன்னால் பேசிய தம்பி தங்கைகள் சொன்னது போல, அண்ணன் சொன்னது போல, அத்தனை கல்லூரி சட்ட மாணவர்களை படிக்க வச்சிருக்காரு. ஜெய் பீம்ங்கிற வார்த்தையை அத்தனை முறை சொல்றாரு. பத்து நிமிடம் பேசுறதுக்குள்ள ஐம்பது தடவை அந்த வார்த்தையை சொல்றாரு. அம்பேத்கர்ங்கிற வார்த்தையை ஐம்பது ஐம்பது தடவை சொல்றாரு. அப்ப திட்டமிட்டு அடுத்த கட்டத்திற்கு தமிழ் தேசிய அரசியல் போகக்கூடாதுங்கிறதற்காக இந்த ஆட்சியாளர் படு வேகமாக வேலை செய்யறாங்க. ஏன்னா ஆட்சி வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கையில இல்ல, அவருடைய மருமகன் சபரீசன் கையில தான் இருக்கு. சபரீசன் தான் அந்த ஆட்சியை நடத்துறாருங்கிறது எல்லா பத்திரிகை ஊடகம் சொல்லுது. ஏன்னா இவரால முடியல, ஆட்சி செய்ய முடியல. அப்ப மக்களை பத்தி அவர்களுக்கு கவலை இல்லை. எங்க தீவுகள் வாங்கலாம், எங்க வணிக வளாகங்கள் வாங்கலாம், எந்த எந்த இடத்துல கனிம வளங்கள் இருக்கு, அதை எப்படி கொள்ளையடிச்சு எப்படி விற்கலாம், இதைத்தான் முழுக்க முழுக்க இந்த ஆட்சியாளர்கள் செய்து வராங்க. ஏன்னா கொள்ளையடிக்கிறவன் கையிலையும் கொலகாரன் கையிலையும் ஆட்சியை கொடுத்திருக்கீங்க நீங்க. அப்ப தினசரி கொலை நடக்குது, தினசரி கொள்ளை நடக்குது. பட்ட பகல்ல வீட்டில் இருக்கிற எண்பது வயது மூதாட்டிய காதுல இருக்க தொங்காட்டானுக்காக கொலை செய்யலாம். காதுல இருக்கிற தொங்காட்டானுக்காக எண்பது வயது மூதாட்டிய கொலை செய்யலாம். பதினெட்டு வயது நீங்க பாத்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்குல இருக்கிற குற்றவாளிகளை பாத்தீங்கன்னா வெறும் பதினெட்டு வயது, இருபது வயது, இருபத்தி ரெண்டு வயது தான். கூலிப்படையா மாறி நிக்குது இளைய சமுதாயம். என்ன செய்ய போறோம் நம்ம? என்ன செய்ய போறோம்? போதை வஸ்து அவ்வளவு நடமாடுது. சின்ன பள்ளிக்கூடத்துல கூட பத்தாம் கிளாஸ், பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளிக்கூடத்தை நடமாடுது. உயர்நிலை பள்ளியில பள்ளி பையனுடைய பாக்கெட்ல வச்சிருக்கான். முன்னாடி எல்லாம் ஆசிரியர்களை வந்து அண்ணன் சொன்னது போல பிள்ளைகளை வந்து சொல்லுவாங்க, முகத்தை மட்டும் விட்டுட்டு காலு கீழே அடிக்கும்பாங்க. இப்ப அடிக்க முடியாது. இப்ப பக்கத்துல இருக்கிற சக ஆசிரியர் சொல்றாங்க, புதுசா வர வாத்தியார்ட்ட, சார் அந்த கிளாஸுக்கு பார்த்து போங்க, அங்க டேஞ்சரஸ் ஃபெலோ நிறைய இருக்கான் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அந்த அளவுக்கு ஆசிரியர்களுக்கு ஒரு அச்ச உணர்வோட அவங்க பணி செய்யறாங்க. இங்க இருக்கிற திருத்தங்கள்ல ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆசிரியர் வெட்டப்பட்டார் பள்ளிக்கூடத்துல வச்சு. என்ன செய்ய முடிஞ்சுச்சு? ஏன் நல்லா படின்னு சொன்னதுக்கு, நல்லா படிப்பான்னு சொல்லி அவன் அறிவுரை சொல்லி கொஞ்சம் கடுமையான சத்தம் போடுறாரு. அதற்கு அந்த ஆசிரியர் வெட்டுறான். அந்த அளவுக்கு சமுதாயம் சீர்கெட்டு போயிருக்குது. இதற்கு ஒரே வழி ஆட்சி மாற்றத்தை தவிர ஒரு வழி இல்லை. அப்ப நீங்க போட்ட ஓட்டு அந்த ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க உட்கார வச்சனால அவன் கொலகாரனா கொள்ளக்காரனா மாறி நிக்கிறான், உடந்தையா நிக்கிறான். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட வழக்குல பாத்தீங்கன்னா குற்றவாளிகள் எல்லா கட்சியும் இருக்கான். பிஜேபி இருக்குது, திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, எல்லா கட்சியும் பிரமுகர் உள்ள இருக்காங்க, அந்த கொலையில இருக்கான். எங்களுடைய கட்சி பொறுப்பாளர் வெட்டி கொலை செய்யப்படுறாரு. பக்கத்துல இருக்கிற பிடிவிஎல் பழனிவேல் ராஜனுடைய வீட்டு பக்கத்துல எந்நேரம் அமைச்சர் காவல்துறை இருக்கும், எஸ்கார்டு போலீஸ் இருக்கும். எப்படி தைரியம் வருது அவனுக்கு? பட்ட பகல வெட்டுறான், வாக்கிங் போகும்போது வெட்டுறான். இது ஒரே வழி, மக்கள் திரும்ப திரும்ப உங்களுடைய வாக்குகளை வந்து ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கு வித்து கொலைகாரன கொள்ளக்காரன ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சிருக்கீங்க. இனிமேலாவது சிந்தித்து வாக்களிங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காசுக்கும் பணத்துக்கும் கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் விலை போகாம என்னுடைய அன்பு தம்பி கௌசிக்கு எழுபத்தி ஏழாயிரம் ஓட்டுகள் வாக்களிச்சிருக்கீங்க. அந்த அன்புக்குரிய வாக்காளர்களுக்கு, எங்க சொந்தங்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவ்வளவு பிரச்சாரம் பண்ணோம் நாங்க, உயிரை கொடுத்து நாங்க போகாத வீதிகள் இல்லை, போகாத தெருக்கள் இல்லை. மீண்டும் மீண்டும் இந்த தவறுகளை செய்துகிட்டே இருக்கிறீங்க. இனிமேலாவது இந்த தவறுகளை நீங்க செய்யாம நாம் தமிழ் கட்சியோட பிள்ளைகள் பேசுறதை நீங்க கேட்டிருப்பீங்க. கொலகாரன் கொள்ளக்காரன் கையில ஆட்சியை கொடுக்காம தூய தமிழ் தேசியத்தை பேசி வருகிற இந்த பிள்ளைகள் கட்சியில கையில ஆட்சி அதிகாரத்தை கொடுங்க. அப்போதுதான் இந்த தலைமுறை மட்டுமல்ல, எதிர்கால தலைமுறையாவது சரி செய்ய முடியும். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட விருதுநகர் மண்டலத்தை சேர்ந்த ஏழு சட்டமன்ற தொகுதியில் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும், அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும், அனைத்து பாசறை உறவுகளுக்கும், மகளிர் பாசறை அன்பு தங்கி தங்கைகளுக்கும், மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும், மாநில பொறுப்பாளராக வந்து இருந்து இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்திய அன்புக்குரிய அண்ணன் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக புரட்சி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது கண்டன முழக்கம்.
மாவட்ட செயலாளர் பாலன் அவர்கள்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க,
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க,
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க,
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க,
மின் கட்டணத்தை உயர்த்திட்ட
மின் கட்டணத்தை உயர்த்திட்ட
திமுகவை கண்டித்து,
திமுகவை கண்டித்து,
விடியல் அரசை கண்டித்து,
விடியல் அரசை கண்டித்து,
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் நடத்துகின்ற,
நாம் தமிழர் நடத்துகின்ற
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்,
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள்,
ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள்
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மாநில அரசு, மாநில அரசு,
மாநில அரசு, மாநில அரசு,
விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு,
உயர்த்தாதே, உயர்த்தாதே,
உயர்த்தாதே, உயர்த்தாதே,
மின் கட்டணத்தை உயர்த்தாதே,
மின் கட்டணத்தை உயர்த்தாதே,
மின் கட்டணத்தை உயர்த்தாதே
மின் கட்டணத்தை உயர்த்தாதே
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்,
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்,
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்,
மக்களுக்காக ஆர்ப்பாட்டம்,
மக்களுக்காக ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
அரிசி விலையை கட்டுப்படுத்து,
அரிசி விலையை கட்டுப்படுத்து,
எண்ணெய் விலையை கட்டுப்படுத்து,
எண்ணெய் விலையை கட்டுப்படுத்து,
அத்தியாவசிய பொருட்களின்
அத்தியாவசிய பொருட்களை
விலையை உடனடியாக
விலையை உடனடியாக
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்,
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் ஆர்ப்பாட்டம்,
நாம் தமிழர் ஆர்ப்பாட்டம்.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு,
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு,
சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திடு,
சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திடு,
சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திடு
சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திடு
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்,
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
விடியா அரசே, ஸ்டாலின் அரசே,
விடிய அரசு, ஸ்டாலின் அரசு,
விடியா அரசே, ஸ்டாலின் அரசே,
விடிய அரசு, ஸ்டாலின் அரசு,
குறைத்திடு, குறைத்திடு,
குறைத்திடு, குறைத்திடு,
குறைத்திடு, குறைத்திடு,
குறைத்திடு, குறைத்திடு,
மின் கட்டணத்தை குறைத்திடு
மின் கட்டணத்தை குறைத்திடு
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்,
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் ஆர்ப்பாட்டம்,
நாம் தமிழர் ஆர்ப்பாட்டம்.
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாவட்ட தலைவர்கள் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
நன்றி, வணக்கம்.
வந்த சண்டைய விடுவதில்லை, வரி புலி நான் தோத்ததில்லை.